இது Anisch Info. மீண்டும் ஒரு இன்ஃபோ சந்திக்கிறோம். என்னோட சொன்ன இப்பொழுது வந்து புது புது விதமான மோசடிகள் நடக்கின்றன. இது ஒரு சொல்லும்போது எனக்கு ஒரு வித்தியாசமாக தான் இருக்கு. என்னென்னு சொன்னால், செங்காலன் வந்து கொசவோ என்ற இடத்தில், அதாவது செங்காலன் என்ற மாநிலத்தில் வந்து ஒரு பன்னெண்டு மாடி அடுக்கு பன்னெண்டு மாடி அடுக்கு வீட்டில் வந்து மூன்றாவது ஃப்ளோர்லேருந்து ஒரு ஒருவர் போய் ஒரு கதவை தட்டிக்கிறார். தட்டி கேட்டிருக்காரு, ஹாய் ப்ரோ. அங்கே ஒரு பெண் கதவை திறந்துருக்கார். திறந்த போது அவர் சொல்லியிருக்கார், ஹாய் ப்ரோ, நான் இப்போ முதலாவது மாடி தான் நான் இருக்கிறேன். இப்படி நான் பிட்சாவுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தேன். அந்த பிட்சாவுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தேன். என் இன்டர்காம் வேலை செய்யவில்லை, என் டுவின்ட்டும் வேலை செய்யவில்லை. உங்களால் ஒரு இருபது ஃப்ராங்க் தர முடியுமா? பிட்சா வந்து நாளைக்கு விடிய தாருன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த பெண்ணும் ஓகே கீழ் மாடியாக இருக்கா. அவர் அவர் ஒரு நாள் கண்டதில்லை, இருந்தாலும் பிட்சாக்கு தானே காசு கேட்டு இருபது ஃப்ராங்க் கொடுத்துருக்காரு. கொடுத்தபோது அவர் அந்த இடத்த விட்டு போயிருக்கார். அப்புறம் அடுத்த நாள் பார்த்தா இவர் கீழ் மாடியாக இருக்க வர வேண்டாம், வரவில்லை. இப்படி அந்த மாடி வீட்டிலேருந்து ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட இருபது ரூபா நாற்பது ரூபா பிட்சா வரணும்னு சொல்லி பல பேரும் ஏமாற்று வேலை செய்திருக்கிறார் அவர். அப்புறம் பார்த்தா அவர் அந்த இடத்துலயே அப்படியே ஒரு ஆள் இல்லை, அவர் மாறிட்டார். இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள் கண்டோன் சூக்கில், லுசர்னில், வாசல்ல, செங்காலன் இப்படியான பல பல கண்டோன்கள் இந்த சம்பவம் நடத்தப்பட நடக்கப்பட்டதாக சொல்லுது. அவர் சொல்ல இருபது ஃப்ராங்க் ஒரு பெரிய விடயம் இல்லை, ஆனால் அதை பிட்சாக்குன்னு சொல்லி இப்படி பல பேர்கிட்ட ஏமாற்றி இப்போ பத்து பேர் இருபது பேர்கிட்ட ஏமாத்தினா ஒரு நாளைக்கு இவ்வளோ காசு வந்துடும். இப்படி பல, அதுவும் அந்த அடுக்கு மாடியில் மாடியில் குடியிருப்பவர்கள் மட்டும்தான் இந்த விளையாட்டு நடக்குது. என்றால் மற்றது பக்கத்து பக்கத்து கொண்டு அதுக்கு தெரியும் பக்கத்தில் யார் இருக்குன்னு சொல்லி. அதனால அடுக்கு மாடியில் உள்ளவர்களை குறிவைத்து அவரிடம் வந்து இப்படி பிட்சா போட கொடுத்தேன், அது காசு வரல, இருபது ரூபா முப்பது ரூபா நாற்பது இப்படி பல ஏமாற்று வேலைகளை இவர் செய்திருக்கார். இவர் ஒருவரா பல பேரா என்பது இது இதுவரை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. போலீசார் இவரை தேடுகிறார்கள். இவர் ஏற்கனவே லுசர்லையும் இந்த விடையை செய்திருப்பாக சொல்லப்படுகிறது. எனக்கு ஒரு கேள்வியா இருக்கு, எப்படி விதமான டெக்னிக் முறையெல்லாம் இந்த பணத்தை திருட யோசிக்கிறார்கள்? யோசிச்சு பாருங்க பாப்போம். கவனம் உணவுலே எப்படி யாராவது வந்து உங்களுக்கு தெரியாத வந்து நான் பிட்சா ஓட கொடுத்துட்டேன், கடையில் ஓட கொடுத்துட்டேன், காசு இல்லை டுவின் அதை கொடுத்தேன்னு சொல்லி யாரிடமும் பணத்தை கொடுத்து நீங்கள் ஏமாறாதீங்க. வித்தியாச வித்தியாசமாக புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறார்கள். எப்படியெல்லாம் கண்டுபிடித்த கொள்ளையில், அதாவது இப்படி ஏமாத்தி வேலையில் கொள்ளையில் நடந்ததாக இங்கே சொல்லப்படுகிறது. இதை போலீஸும் அறிவித்திருக்கிறார்கள். அந்த பெண்மணி சொல்லும்போது நான் அவரை நாளும் கண்டதில்லை, ஆனால் இப்படி ஒரு ஏமாத்து நடந்திருப்பது தங்களுக்கும் ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. எப்படியான டெக்னிக் முறையெல்லாம் இந்த களவலை செய்கிறார்கள் இங்கே சொல்லப்படுகிறது.
கடன் முறையை நாங்கள் எளிதாக்கி உங்களுக்கு ஏற்ற வட்டியிலே கடன் கிடைக்கச் செய்கிறோம். அனீஷ் குளோபல் ஏஜி உங்க நிலைக்கு, உங்க வருமானத்துக்கு, உங்க கனவுக்கு ஏற்ற கடன் ஏற்பாடு பண்ணி.
இதே போன்று செங்காலனில் ஒரு ஒரு ரோட்டில் ஒரு ஸ்ட்ராசையில் வந்து ஒரு வீட்டில் ஆட்கள் இல்லை என்று நினைத்து இந்த வீட்டுக்குள்ளே க ஜன்னலை உடைத்து ஒருவன் உள்ளே சென்று சென்றுள்ள சென்று அங்குள்ள பொருட்களை வந்து திருடியிருக்கார். அதன் போது பக்கத்து ரூம்ல வந்து அந்த பெண்மணி படுத்திருந்தார். அவர் என்ன சத்தம் கேட்குன்னு எழுப்பிய போது அது திருட வந்ததுக்கு தெரிய வந்து உடனடியாக எடுத்த சாமானெல்லாம் போட்டுவிட்டு சில சாமானோட வந்த ஜன்னல் வழியாக தப்பித்து சென்றிருக்காராம். அவ என்ன சொல்றார் என்றால், இவர்கள் யார், இவர் எங்கிருந்து வர்றார்கள், எந்த நாட்டிலிருந்து வருகிறார்கள்? அதாவது இந்த சுவிஸ் நாடு என்பது உண்மையிலே மிக பாதுகாப்பான நாடு. ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பல கொள்ளை சம்பவங்கள், பல விடயங்கள் இப்படி நடந்து கொண்டு வருது. இது ஏன்னு சொன்னால் என்ன சொல்றாங்க, இவர் யாருன்னு சொன்னால் இவரை கூ கூடுதலாக வந்து அயல் நாடுகளில் இந்த ருமேனியா போ வேறு வேறு பக்கத்தில் உள்ள நாடுகள் தான் இங்கே வர்றாங்க. அவர்கள் வந்து சின்ன சின்ன குழுக்களாக வருகிறோமா, அதாவது டூரிஸ்ட் விசால மூன்று பேர் நாலு பேர் அஞ்சு பேர்னு இங்கே வர்றாங்க. வந்து இப்படியான கிராமப்புறங்கள் நோட்டம் இருக்காங்க. என்னென்னு சொன்னால் அங்கே வந்து வீடியோக்கள் இல்லை, லைஃப் சிஸ்டங்கள் இல்லை, வீட்டுக்குள்ள கேமரா இல்லைன்னு சொன்னால் அந்த வீட்டை குறி வைக்கிறாங்க. அதுலேருந்து குறி வைத்து அந்த வீடுகளுக்குள்ள போய் இப்படியான ஜன்னலை உடைத்து குழுக்களை அது வந்து சினல் பெரிய குயிக்காக செய்கிறாங்களா. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வீட்டை உடைத்தோட உள்ளுக்கு போய் இருக்க சாமான்கள் ஏற்கனவே இதை நோட்டம் விடுறாங்கன்னு சொல்லப்படுறது. எடுத்துட்டு உடனே உடனே அந்த இடத்துல ஓ ஓடி விடுறாங்க. ஓடி பக்கத்து நாடுக்கு ஷெங்கன் விசா நாடுக்கு செல்கிறான்னு சொல்லப்படுது. அதனால எல்லா மாநிலங்களும் இப்போ சேர்ந்து சுவிட்சர்லாந்து அத்தனை மாநிலங்களும் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா ஒய்ரோப்போல் இவை இவை இரண்டும் சேர்ந்து, அதாவது யாராவது இப்படி செங்கன் விசா எடுப்பதாக இருந்தால் அவருடைய ஃபிங்கர் பிரிண்டுகள் அதுகள் இது எல்லாத்தையும் சேர்த்து அவருடைய டாட்டா பேஸ் அவருடைய முழு விவரம் இங்கே சேக சேகரிக்கப்பட சேகரிக்கப்படுவதாக சொல்லப்படுது. அதாவது இங்கே நடக்கும் இந்த கொள்ளையில் வந்து இந்த கொள்ளைகளை வந்து யார் யார் செய்கிறான்னு அவருடைய விடயங்களை தேடி அவர் மூலமாக அந்த ஃபெட்போல் வந்து ஒய்ரோப்போலுக்கு கொடுத்து இவர்களை கைது செய்வதாக இங்கே சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லை, உறவுகளை கவனம் என்று சொன்னால் நீங்கள் எங்கேயா வெளிநாடுகளுக்கு இப்போ டிசம்பர் மாதங்களையோ அல்லது கூட சில சில கொள்கைகளுக்கு வந்து நீங்கள் வேறு நாடுகளுக்கு போவதாக இருந்தால் நீங்கள் யார், நீங்கள் அந்த நாடுகளில் இருந்து நான் வெளிநாடு வந்துட்டேன், கொள்கையில் நிற்கிறேன், இந்த நாடில் நிற்கிறேன், அந்த நாடில் நிற்கிறேன், அதையும் அவர்கள் கவனிக்கிறார்கள். கவனித்து ஓ இந்த இந்த பேருடையால் இந்த வீட்டில் அவர் இல்லை என்றது அதையும் வைத்து கண்காணித்து வீட்டுக்குள் புகுந்து இந்த களவு நடைபெறதாக சொல்லப்படுது. ஆகவே உங்களுடைய இன்ஸ்டாகிராமோ இல்லை ஃபேஸ்புக்கோ அல்லது டிக்டாக் வழியே உங்களுடையான நீங்கள் வேறு நாடுகளுக்கு சென்றால் உங்களோட விளம்பரங்களை உங்களை பற்றிய விவரங்களை நீங்கள் அங்கே போட வேணாம் என்று சொல். நீங்கள் எடுங்கள், நீங்கள் வந்த பிறகு உங்களை இதில் போடுவது உங்களுக்கு நல்ல என்று சொல்லப்படுகின்றால் அவர்கள் அதை வைத்தும் அந்த வீட்டுக்குள்ளே பிறகு திருடப்படுறான்னு சொல்லப்படுறது. இது மட்டும் இல்லை, நீங்கள் பல தடவை கேள்விப்பட்டிருப்பீங்கள். அன்றைக்கு ஒரு அன்னையருக்கு சொல்லியிருந்தார், நான் நின்ற போது இந்த டெலிஃபோன் அட்ரஸ் உங்கள் எங்கே இருக்குன்னு சொல்லி உடனே கழுத்தில் கையை வச்சிருக்கார். கழுத்தில் கையை வச்சு சங்கிலியை பறிக்க வச்சிருக்கார். இப்படி பல இடங்களில் இது நடந்திருக்குது. பல கோயிலுக்கு செல்வர்கள், பாடசாலை செல்வர்கள், இப்படியான டீச்சர் மாதிரி இப்படியான பல பேருக்கு இந்த சம்பவம் நடந்திருப்பது நான் கேள்விப்பட்டிருக்கேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இப்படியான கார்கள் வந்து வேறு வேறு நாடுகளிலிருந்து வந்து அட்ரஸ்களை எங்களுக்கு தெரியாது காட்டுங்கன்னு சொன்னால் நீங்கள் அவர்கிட்ட செல்லாதீர்கள். என்றால் உங்களுடைய நகைகள் பறிபோகும் அபாயம் உள்ளதா இங்கே சொல்லப்படுறது. ஆகியவர்களை கவனம். இப்படியான கேட்டிருந்தால் ஏன் இந்த கொள்ளை சம்பவங்கள் கூடுதலாக நடைபெறும்னு சொன்னால், அதாவது வேறு நாடுகளில் வேலையில்லா திண்டாட்டங்கள், அந்த நாடுகளுக்கு பொருளாதார பிரச்சனைகள். அவர்கள் சொல்கிறார்கள் அந்த நாட்டிலிருந்து மட்டுமில்லை, இந்த நாட்டில் உள்ள மது அருந்துபவர்கள் வேறு வேறு விடயங்களை பாவிக்கிறவர்கள் கூட இந்த திருட்டு சம்பளம் ஈடுபடுவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, சில பேர் யார் நான் சொல்ல விரும்பவில்லை, வேறு வேறு நாட்டுக்காரர்கள் சேர்ந்து இப்படியான கொள்ளையில் ஈடுபடுவது இங்கு நடைபெறுவதாக சொல்லப்படுது. ஆகவே உறவுகளை முந்தியெல்லாம் நடந்த க பல விடயங்கள், அதாவது சேர்ந்து தெரிந்த நண்பர்கள் சில சொந்தக்காரன் சேர்ந்து ஒன்றாக குடித்து குடிக்கும் பொழுது நான் இந்த இடத்துல காசு வச்சுக்கிறேன், இந்த இடத்துல நகை வச்சுக்கிறேன் என்று நடந்த பிரச்சனைகளும் உண்டு. அதன் பிறகு அவர்கள் வீட்டில் இல்லாத சமயங்களில் அந்த நகைகளை திருடி கொண்டு போன சம்பவங்களும் இங்கே நடைபெற்றிருப்பது உங்களுக்கு தெரிந்தவை. ஆகவே யார் எவர் எப்படி இருப்பார் யாருக்கும் தெரியும். ஆகவே எந்த ஒரு விடயத்தையும் நீங்கள் என்ன செய்றீங்க ஏன் செய்றீங்க யாருக்கும் எந்த விடயத்தையும் தெரிவிக்காதீங்க என்று சொன்னால் உங்களுக்கே ஆபத்தாக வந்து விளையும் இங்கே சொல்லப்படுது. ஆகவே இப்படியாத வெளிநாடுகளில் வந்து உங்களுக்கு அட்ரஸையோ இடங்களையோ வேறு இடங்களையோ கேட்கும்போது அவர்களுக்கு எந்த பதிலும் நீங்கள் அளிக்காதீர்கள். மற்றது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமான முறையில், அதாவது பிச்சா பிச்சாவை வாங்குறதுக்கு கீழ்மாடி இருக்கணும்னு சொல்லி கூட இப்படி ஏமாத்து வேலை நடக்கின்றது.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கணுமா? வீடு வாங்கும் வெற்றி பயணம். ஆனா எங்க தொடங்கணும் என்று தெரியலையா? கவலை வேண்டாம். Anisch Info ஏஜி உங்க வருமானத்துக்கு ஏற்ற வீட்டு கடன் ஏற்பாடு பண்ணி தரும்.